Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் ஜமாகிருதம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனேஸ்வரம். சனி பகவானுக்கு ஒரு நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். sani peyarchi palangal 20-12-2023 முதல் 6-3-2026 வரை உண்டான 2.5 வருட காலத்திற்கு உண்டான sani peyarchi பலன்கள். sani peyarchi அப்படின்னு சொல்லும்பொழுது சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத சனி பெயர்ச்சின்னு சொல்கிறோம். மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் இவர் தான் இருக்கிறதுலே ரொம்பவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம். 2.5 வருடங்கள் காலங்கள் ஆறுது. ஒரு ராசி கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு அவருக்கு 30 வருடங்கள் ஆறுது. அதனால தான் 3லிருந்து 4 சுற்றுக்கள் வர்றதுக்குள்ளேயுமே ஒரு மனிதனை ஏற்றத்திலும் இறக்கத்திலையும் கொண்டு வந்துடுறார். ஒரு ஒரு தடவையும் ஏழரை சனி வரும்பொழுது பார்த்தாலேயானால் அவர் எந்த ராசிக்காரருக்கோ அந்த ராசிக்காரர் பிறந்த ராசிக்கு முன்னால் இருக்கக்கூடிய ராசியும் இருக்கக்கூடிய ராசியும் அதற்கு பின் இருக்கக்கூடிய ராசியான 3 ராசிகளுக்கும் அவர் கடக்கும் பொழுது ஏழரை சனின்னு சொல்கிறோம். ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவான் வரும்போது அஷ்டமத்து சனி என்றும், ராசிக்கு 4ஆம் இடத்தில் வரும்போது அர்த்த அஷ்டம சனி, அதாவது 4 8இல் பாதி அர்த்த அஷ்டம சனி அப்படின்றது சொல்கிறோம். இப்போ நடக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்ப ராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்றார். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்றதுக்கு 2.5 வருஷம் ஆகுது. ஏன் சனி பகவானை மிகவும் எல்லாருமே பயந்து நடுங்கிறாங்க சனி பகவானை பார்த்தால் அப்படின்னா, சனி பகவான் அவர் கர்ம காரகன்னு சொல்லக்கூடியவர். தொழில் வளத்திற்கும் தொழிலுக்கும் உங்களுடைய வேலை வாய்ப்புக்கும் உங்களுடைய தினசரி கர்மாக்களுக்கும் அவரே அதிபதி. சனி பகவானுக்கு மட்டுமே சனி ஈஸ்வரன் அப்படின்னு பட்டமும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஈஸ்வரனுக்கு அப்புறமா சனீஸ்வரன் அப்படின்ற பட்டத்தை பெற்றவர் அவர். எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவர் கடமை தவறியோ நீதி வழுகியோ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ததில்லை. அதனால் உங்களுக்கு உண்டானது அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்தே சேரும். தவறாக இருந்தால் தவறுக்கு உண்டான தண்டனையும், சரியாக இருந்தால் சரிக்கு உண்டான சன்மானங்களும் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் மூலமாக வந்து சேரும். பொதுவாகவே இந்த ஏழரை சனி அப்படின்றதும் அர்த்தாஷ்டம சனின்றதும் அதாவது அஷ்டம சனி அப்படின்றது எல்லாமே கோல்சாரத்தை பேஸ் பண்ணி வர்றது. கோல்சாரம்னா இன்றைய கிரகணங்கள் மூமெண்ட்டை பொறுத்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எங்கே இருக்காருன்றதை பொறுத்து வரக்கூடியது. சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் பொதுவாகவே ஒரு ராசிக்கு ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் எல்லா கிரகங்களுக்கும் பார்த்தோம்னா ஒரு ஒரு காரகத்துவம் இருக்கும். அதில் சனி பகவானுக்கு ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர். அந்த ஆயுள் காரகன் கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதை பொறுத்தே சனி பகவான் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுப்பார். பொதுவாகவே அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாம் வச்சு தான் வந்து எந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றத பார்த்து தான் உங்களுக்கு ஏற்றத்தையும் இறக்கத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எப்பொழுதுமே அஷ்டம சனி காலங்களில் மிகவும் படுத்தலை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அர்த்தாஷ்டம சனியிலாவது ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும். அஷ்டம சனியில் வந்து கண்டத்தை, மிகுந்த கண்டத்தை, உயிருக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதற்கு கூடியிருக்கக்கூடிய மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட் எப்படி இருக்குது, அதாவது மிச்ச கிரகங்கள் இந்த 2.5 வருட ஆண்டு காலங்களில் எந்தெந்த அளவுக்கு மாற்றங்கள் அடையிறது அப்படின்றதையும் பார்க்கணும். ஏன்னா இந்த கிரகங்களில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம், மாச கிரகம், அதை தவிர வந்து வருட கிரகம் அப்படின்றதெல்லாம் மாறுபாடுகள் இருக்குது. இப்போ ராகு கேது பெயர்ச்சி பார்த்தேனால் ராகு கேது 1.5 வருடத்திற்கு ஒரு முறை மாறக்கூடியவர். குரு பகவான் 12லிருந்து 13 மாதத்திற்கு ஒரு முறை மாறக்கூடியவர். மிச்ச கிரகங்கள்லாம் மாத கிரகங்கள். சந்திரனை பொறுத்தவரையிலும் 2.25 நாளுக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகக்கூடியவர். இப்படி இருக்கிற பட்சத்தில் சனி பகவானுடைய மாற்றம் 2.5 வருஷத்தில் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே திருமணமாவதற்கும் சரி, தொழிலில் பெரிய ஏற்றத்தை கொடுப்பதற்கும் சரி, பெரிய நஷ்டங்களை கடக்கக்கூடிய காலகட்டமாகவும், பெரிய அதாவது ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறது, மிகப்பெரிய பிரச்சனை, தண்டனை வழங்கக்கூடிய நாட்களாகவும் இந்த 2.5 வருஷம் இருந்துடும். இந்த சனி பெயர்ச்சியின் பொழுது பார்த்தேனால் ஒரு ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. அதாவது 2025ஆம் வருஷம் ஆறாம் நாள் 4ஆம் மாதம் 6/4/2025 வருஷம் பார்த்தேனால் ராகு பகவான் இப்போ இருக்கக்கூடிய மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் சிம்ம ராசிக்கும் வர்றார். அதே மாதிரி பார்த்தோம்னா குரு பகவானுக்கு வந்து 2 பெயர்ச்சிகள் வருது. 2 பெயர்ச்சிகள் எப்போ போனால், அதாவது 1/5/2024 வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திலும், அதற்கு பிறகு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்து 11/5/2025 மாறுறார். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா 2 குரு பெயர்ச்சியையும் ஒரு ராகுகேது பெயர்ச்சியும் இப்போ இருக்கக்கூடிய நிலையில் சனி பகவானுடைய பெயர்ச்சியும் எந்த அளவுக்கு ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கறதுன்றதை ஒரு பக்கம் பார்ப்போம்.
மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான். புத பகவான் சனி பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய நட்பு கிரகம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு இந்த அஷ்டமத்து சனி கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 வருஷம் 2020-21 படுத்தி எடுத்துருவோம். இப்போதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சு விட ஆரம்பிச்சிருப்பாங்க. நடுவில் திருப்பி வக்கரகதியில் போய் திருப்பி இப்போ தான் உண்மையான sani peyarchi வருது.
இனிமேலிருந்து கவலைப்பட தேவையில்லை. மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். ஏன்னா இப்போ வந்து வரக்கூடிய கோல்சாரம் எல்லாமே வந்து அவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய நிலைமையா இருக்கு. இந்த சனி பெயர்ச்சியும் அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. எப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு போறது பெரிய விமோச்சனம். அதாவது அஷ்டம சனியை விட இது ஒரு பெரிய ஏற்றம். அதனால பெஸ்ட் பிளேஸான்றது கிடையாது. அஷ்டம சனியை விட்டு அவர் போறார் அப்படின்றது ஒரு பெரிய ஏற்றம். சரி, இவர் வந்து 9ஆம் இடத்துல இருக்காரு, என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படின்னா 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது தந்தைக்கு உண்டான பிரச்சனைகளை கொடுப்பார். தந்தைக்கு சில சில பிரச்சனைகளை கொடுப்பார். உடல் நலத்தில் பெரிய செட்பேக் கொடுப்பார். பண வரவு தந்தையின் மூலியமாக வரக்கூடிய பணங்கள் அனைத்திலும் வந்து ஒருவருக்கொருவர் தந்தைக்கும் தனையனுக்கும் உண்டான பிரச்சனைகளை நிச்சயமாக கொடுப்பார். இதை தவிர வெளிநாடு படிக்கிறதுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்து தடங்களை கொடுத்து வெளிநாட்டுக்கு போய் ஏதாவது ஒரு அதாவது ரிலேட்டிவ்லி காம்ப்ரமைஸ்டு யூனிவர்சிட்டியில் அவளுக்கு இடம் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அதாவது 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால படிப்புக்கு வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் கிடைக்கும். ஒரு டாப் 10 யூனிவர்சிட்டிஸ் இல்லை 20 யூனிவர்சிட்டிஸில் போட்டிருந்தாங்கன்னா கடைசி யூனிவர்சிட்டியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு, அவளுடைய ரேங்கிங்க்கு ஏற்ற மாதிரி. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியின் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார். பார்க்கும் இடம் எல்லாமே நல்ல ஒரு இடமாக இருக்கு. இருக்கும் இடம் மட்டும்தான் 9ஆம் இடமே தவிர உங்களுடைய ராசிக்கு பார்க்கும் இடமெல்லாம் 11, 3, 6 இது எல்லாம் மறைவு ஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகளில் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கும். இவ்வளவு நாள் அது எந்த தொழிலை எடுத்தீங்கன்னாலும் அந்த தொழிலில் பெரிய லாஸை சம்பாதிச்சிருப்பீங்க. அது இல்லாமல் இப்போ வந்து தொழிலில் வந்து ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்ட முதலீடு திருப்பி வரும். இவ்வளவு நாளாக உடல் நலத்துல பெரிய செட்பேக் இருந்திருக்கும். ஏன்னா அஷ்டமத்து சனி பகவான் உடல் நலத்தை உங்களை வந்து ஆஸ்பத்திரி வரலும் கொண்டு போய் காமிச்சிட்டு கொண்டு கூட்டின்னு வந்திருப்பார். அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பொதுவாகவே 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உயிருக்கு ஒப்ப, உயிர் போவதற்கு ஒப்ப ஒரு கண்ட நிலையை கொடுக்கக்கூடியவர் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் வந்து கை கொடுத்ததேயானால் உங்களுக்கு வந்து உயிர் திரும்பி வரும். இல்லை என்றால் பிரச்சனைகள் மிகவும் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த 8ஆம் இடத்தில் சனி பகவான் கோச்சார பிரகாரம் வரும்பொழுது பெரிய பிரச்சனையை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல இப்போ வந்திருக்கிறது பெரிய ஏற்றம் உங்களுக்கு. ஏன்னா தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கீழ்ப்படிந்த மக்கள், கீழ்த்தட்டு மக்கள், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவ யாருமே உங்களுக்கு ஒத்து போக மாட்டாங்க. அது ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கும். உங்களுடைய ஈகோவை க்ரஷ் பண்ணுவாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து தொழிலில் மிகப்பெரிய மேன்மை கிடைக்கும், ஏற்றங்கள் கிடைக்கும். பழைய 2.5-3 வருஷம் மாதிரி இப்போ இருக்காது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தோம்னா 2024 மே மாசத்துக்கு மேல குரு பகவானும் 12ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு பெரிய ஏற்றம். 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டத்தை நிச்சயமாக கொடுப்பார். ஏன்னா 9ஆம் இடத்துல சனி பகவான், அவரும் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழிலில் பெரிய அபிவிருத்தி கிடைக்கும். கர்ம காரகனே வந்து 9ஆம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 10ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதும் பெரிய விசேஷம். இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது எல்லாம் வந்து காணல் நீராக மறைந்து போய் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய இந்த sani peyarchi உங்களுக்கு வரக்கூடுது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் சரி, 12ஆம் இடத்திற்கு வந்தாலும் சரி, உங்களுடைய ராசியில் வரக்கூடிய காலகட்டத்திலும் சரி, அவர் வந்து சனி பகவானையே பார்ப்பார். அதனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. PR இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கவாளுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய வேலை, அந்த அரசாங்க வேலையில் இந்த பிரைவேட் ஜாப்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போராளி குணம் இருந்து இந்த அரசியல் பக்கத்தில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கக்கூடும். ஏன்னா வந்து 9ஆம் இடத்துல போகிறதுனால கண்டிப்பாக சனி பகவானும் ஆட்சி பெற்று போகிறதுனால அவர் வந்து கண்டிப்பாக இந்த போராளி குணத்தை கண்டிப்பாக உண்டாக்குவார். அதில் வந்து அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பயிற்சியும் சரி 2025 4ஆம் மாசத்துல ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதுவும் வந்து 9ஆம் இடத்துல வர்றார். 3ஆம் இடத்துல வந்து கேது பகவான் வர்றது பெரிய விசேஷம். ஆனால் தந்தையின் உடல்நிலையில ரொம்பவும் ஜாகிரதையாக கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வது மிகவும் மிகவும் என்ன சொல்றது, மிகவும் உண்மையான விஷயம் அப்படின்றத சொல்றேன். இந்த sani peyarchi உங்களுக்கு வாழ்நாளில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்படவே தேவையில்லை. எல்லா விதமான இழப்புகள் எல்லாத்தையும் இப்போ வந்து இந்த 2.5-3 வருஷத்துல நீங்க சரி செஞ்சு பெரிய ஏற்றத்திற்கு உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக வரக்கூடும் அப்படின்றத சொல்றேன்.
இதை தவிர பார்த்தாலேயானால் சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகே இருக்கக்கூடிய சனீஸ்வரன் தம்பதியாக இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று சனீஸ்வர பகவானை சேவிச்சுட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதை தவிர வந்து இரும்பு தானம் கொடுக்கறதும், கீழ்த்தட்டு மக்கள், அதாவது இந்த ஸ்கேவெஞ்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவா, துப்புரவு பணியாளர்கள், இவாளுக்கெல்லாம் நம்மளால் முடிந்த, அதாவது அவளுக்கு லெதர் ஜாக்கெட்ஸு, லெதர் க்ளவுஸு, அதை தவிர லெதர் ஷூஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதும், அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிற கருப்பு ஆடைகள் வாங்கி கொடுக்கறதும், அவர்களுக்கு இரும்பு சம்பந்தமான பொருட்கள், அதாவது பாண்டு, மண்வெட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். சனி பகவான் வந்து அவர் வந்து மந்தகாரகன்னு சொல்கிறதுனாலையும் அவர்களுக்கு கால் ஊனம் அப்படின்றதுனாலையும் கால் ஊனமுற்ற மனிதர்களுக்கு, ஏழ்மை நிலையில் இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு உண்டான இந்த சைக்கிள்னு சொல்லக்கூடிய ஊர்ந்து செல்லக்கூடிய சைக்கிள் வாங்கி கொடுக்குறதோ, இரும்பில் செய்திருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அவர்களுக்கு டொனேஷன் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். பொதுவாகவே நவகிரக சன்னதியில் சனீஸ்வர பகவானுக்கு மேற்கு பக்கத்தில் பார்த்துட்டு இருப்பார். சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம், 8 எள் தீபம் போட்டு நல்ல, அதாவது புதிய ஆள் வாங்கிட்டு போங்க. அங்கே இருக்கிற ஆளையே எடுத்து எடுத்து திருப்பி ரீயூஸ் பண்ணாதீங்க. கொசவன்கிட்ட சொல்லி புதிய ஆள் வாங்கிட்டு போட்டு நாட்டு நல்லெண்ணெய் வாங்கி வச்சு திரி போட்டு ஏற்றுங்க. 8 விளக்கு ஏற்றணும். ஏற்றிட்டு 8 தரம் பிரதட்சணம் பண்ணணும். பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக ஒரு ஒரு சனிக்கிழமையும் பண்ணுறதன் மூலியமாக சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விடுதலை பெறலாம். இதை தவிர வந்து சனிக்கிழமை அன்னைக்கு கார்த்தால குளிச்சுட்டு பெருமாளுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சனி பகவானுக்கு எள் சாதம் வச்சிடுறதுனால, காகத்திற்கு எள் சாதம் வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றதுனால கண்டிப்பாக சனி பகவானுடைய தோஷம் நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே சனி பகவானுக்கு பார்த்தேயானால் திருநள்ளாறு, குச்சனூர் இதெல்லாம் வந்து சனி பிரீத்திக்கு உண்டான சனீஸ்வரன் கோவில்கள் இருக்கக்கூடியது. அதனால் அதற்கு போயிட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.